வணக்கம். சதுரங்கம்ங்கிற கதையோட இரண்டாவது பகுதி நிறைவு பகுதியை இப்போ படிக்கலான் இருக்கேன். கதைக்கு போகலாமா? அவள் தனக்குள் சிரித்து கொண்டாள். டெல்லி பயணத்துக்கான ஏற்பாடுகளையும் விளம்பரங்களையும் வெகு மும்முரமாக மூர்த்தியும் ஸ்ரீனிவாசனும் செய்து கொண்டிருந்தார்கள். அவளுக்கு நாள் முழுவதும் கச்சேரிக்கு பயிற்சி செய்வதே வேலையாக போயிற்று. பயிற்சியின் போது திடீரென்று சொல்லாமல் வந்து அமரும் ஸ்ரீனிவாசனின் அருகாமையும் பாராட்டுதலும் புது வெள்ள உற்சாகத்தை ஏற்படுத்தியது. டெல்லி கிளம்புவதற்கு முதல் நாள் கிராமத்தில் இருந்த மூர்த்தியின் அம்மா இறந்து விட்டாள் என்று தந்தி வந்தது. அவள் உண்மையான வருத்தத்துடன், உடனே கிளம்பலாம், டெல்லி ப்ரோக்ராமை கேன்சல் பண்ணிடலாம் என்றாள். அவர் கோபத்துடன் அவளை பார்த்தார். இதுக்கும் உனக்கும் சம்மந்தம் இல்லை. உன்னை அழைச்சிட்டு நான் கிராமத்துக்கு போனா என்னையே உள்ள விட மாட்டா. நான் மாத்திரம் போறேன், நீ டெல்லிக்கு புறப்படு. உனக்கு சம்பந்தமே இல்லாத விஷயத்துக்காக டெல்லி ப்ரோக்ராமை கேன்சல் செய்வது மடத்தனம். அவளுக்கு கண்களில் நீர் நிறைந்தது. உனக்கு எந்த அபரிதமான அந்தஸ்தையும் கௌரவத்தையும் கொடுக்க நான் தயாராக இல்லை என்றது பார்வை. நீ என் மனைவியாக இருப்பது எனது சௌகரியத்துக்காக என்றது பேச்சு. இப்பொழுதெல்லாம் மனதில் சுரீரென்று உரைக்கும் சீற்றம் மறுபடி ஏற்பட்டது. அவள் தன்னை சமாளித்து கொண்டு கேட்டாள், என்னை தனியா போக சொல்றீங்களே? தனி என்ன தனி? ஸ்ரீனிவாசன் தான் கூட வராரே, அவர் எல்லாம் கவனிச்சுப்பார். அவருக்கு தெரியாத பெரிய மனுஷன் டெல்லியில கிடையாது. ரயில் பெட்டியில் அவளையும் ஸ்ரீனிவாசனையும் தவிர யாரும் இல்லை. அவள் எதுவுமே பேசாமல் வேகமாக நகரும் மரங்களை பார்த்தபடி உட்கார்ந்திருந்தாள். பச்சை பசேல் என்று புல்வெளிகள் நகர்ந்தன. வெள்ளை நாரைகளும் புறாக்களும் பறந்தன. சட்டென்று ஒரு உல்லாசம் மனசில் புகுந்தது. நாட்ட குறிஞ்சியுடன் தொண்டைக்குள் சல்லாபித்தது. இதெல்லாம் ஒரு தெய்வ செயல் இல்லை அனுசையா. அவள் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள். ஸ்ரீனிவாசனின் புன்னகையிலும் பார்வையிலும் கனிவும் நெருக்கமும் தெரிந்தது. எது? அவருடைய முகத்தில் அந்த கனிவும் புன்னகையும் மாறவில்லை. என்ன சமாதானம் சொல்லலான்னு நீங்க முயற்சி பண்ண வேண்டாம். மூர்த்தி உங்களை ஆட்டி வைக்கிறத பத்தியும் நீங்க வாயே திறக்காம பணிஞ்சு போறத பத்தியும் மத்தவா சொல்லி கேட்டபோது நான் நம்பல. ஆனா நான் நேர்ல பல தடவை பார்த்தப்புறம் எல்லார் எதிரிலையும் உங்களை கொசுவை நசுக்கிற மாதிரி வார்த்தையால நசுக்கிறத பார்த்ததும் ஆச்சரியம் மட்டும் இல்லை, துக்கமும் ஏற்பட்டது. அதுவும் நீங்க வாயை திறக்காம இருக்கிறது அபத்தமாகப்பட்டது. அவருக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் ஸ்ரீனிவாசன். எப்படியோ சகதியில வாழ்ந்துட்டு இருந்தவளை கௌரவமான சமூகத்தில் என்னையும் கௌரவமா வாழ வச்சிருக்கார். நான் அதற்கு நன்றியோடு இருக்க வேண்டாமா? ஸ்ரீனிவாசனின் முகம் உணர்ச்சி வேகத்தில் பளபளத்தது. சுத்த ஹம்பக். அந்த வார்த்தைகளை சொல்லி உங்களை நீங்களே ஏமாத்திக்காதீங்கோ. இப்போ உங்களுக்கு இருக்கிற புகழெல்லாம் உங்களுக்கு இருக்கிற சரஸ்வதி கடாட்சத்தினால். ஆதாயம் இல்லாம அவர் உங்களை வச்சுருப்பார்னு நினைக்கிறீங்களா?
சட்டென்று அவள் உடைந்து போனாள். ஜன்னல் மேல் தலையை கவிழ்த்தபடி இனியும் தாங்க முடியாது என்கிற மாதிரி விசித்து விசித்து அழுதாள். ஓட்டையாகி விட்ட சட்டி மாதிரி அதிலிருந்து வெளியேறும் பிரவாகத்தை தடுக்க முடியாத மாதிரி பலகீனமான அந்த தருணத்தில் கண்ணீர் பிரவாகத்தை தடுக்க முடியாமல் போயிற்று. வஜ்ரம் மாதிரி இரண்டு கரங்கள் அவளுடைய தோளில் அமர்ந்தன. அனுசியா, மிக மிருதுவாக வந்தன வார்த்தைகள். வருடுகிற மாதிரி அவள் ஆகர்ஷிக்கப்பட்டு தன்னை அறியாமல் திரும்பி பார்த்தாள். நீங்க கண்ணீர் விடுறது ரொம்ப அபத்தம் அனுசியா. கர்நாடக சங்கீதத்தில் சக்கரவர்த்தினி நீங்க. உங்க பாட்டுக்கு அடிமையா லட்சக்கணக்கான ஜனங்க இருக்கிறப்போ நீங்க இன்னொருத்தருக்கு அடிமையாட்டம் இருந்துண்டு அவர் சொல்கிறபடியெல்லாம் ஆடுறது ரொம்ப கேவலமான விஷயம். அவளுள் மெல்ல ஒரு கலவரம் பரவிச்சு. அவள் வெளியே தெரிந்த வயல்வெளியை பார்த்தபடி சொன்னாள். என்னை குழப்பாதீங்க ஸ்ரீனிவாசன். நான் இருக்கிறபடி இருந்துட்டு போறேன். எதிர்த்து கொண்டு போறது எனக்கு பழக்கம் இல்லை, என் சுபாவமும் இல்லை. எதிர்த்தால் இன்னும் பிரச்சனைகள் வரும். அதையெல்லாம் சந்திக்க எனக்கு தெம்பில்லை. என் மனசை நான் எப்பவோ சமாதானப்படுத்தியாச்சு. பிறந்ததிலிருந்து நான் வெறும் பகடக்காய். எனக்காக எந்த சுதந்திரமும் கிடையாது. அவர் சிரித்தார். இது ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம் அனுசியா. இப்பெல்லாம் பெண்கள் சுதந்திரம்னு ஏக கோஷமா இருக்கு. எத்தனையோ சுதந்திரமா வாழற பெண்கள் கூட தாங்கள் இரண்டாம் பட்ச பிரஜைகளாக கருதப்படுறதா கோஷமிடுறாங்க. உங்களுக்கான இஷ்டப்பட்ட புடவையை கட்டிக்க முடியாது, நினைச்ச அளவுக்கு ஒரு ராகத்தை பாட முடியாது. உங்களுக்கு ஏன் இந்த தண்டனை? நான் அதை தண்டனையா நினைக்கல, நான் அதை நம்பல. உங்களுக்கு பயம், சமூகத்தை கண்டு பயம், அடைச்சி போயான்னு அவரை உதறிட்டு கிளம்ப பயம். உங்களுடைய இளமை இன்னும் போகலை. பார்க்க இருபத்தஞ்சு வயசு பொண்ணு மாதிரி இருக்கீங்க. இன்னும் முப்பது வருஷத்துக்கு மேடை ஏறி பாடக்கூடிய குரல் வளம் இருக்கு. ஒருத்தனுக்கு மனைவிங்கிற ஸ்தானம் ஒண்ணுதான் கிடைக்க முடியாத பாக்கியம்னு பத்தாம் பசலித்தனமா நினைக்கிறேன். அவளுக்கு திகைப்பாக இருந்தது. இவர் பேச்சை கேட்க கேட்க வார்த்தைகள் அவளை குழப்பின, கூடவே போதை ஏற்றின. மூர்த்தி இந்த மாதிரி விஷயங்களை பேசினதில்லை. அவளை அறியாமல் அவரிடம் ஒரு ஆகர்ஷிப்பு ஏற்பட்டது, மரியாதை ஏற்பட்டது. அவருடைய ஹாஸ்யத்துக்கெல்லாம் வாய்விட்டு சிரிக்க முடிந்தது. அன்று இரவு அவர்கள் தனித்திருந்த ரயில் பெட்டியில் அவள் அருகில் நெருக்கமாக அமர்ந்து அவர் மெல்லிய குரலில் பாரதியின் கண்ணம்மா பாட்டு ஒன்று பாடிய போது அவள் கிறங்கி போனாள். ஓ, எத்தனை நன்றாக பாடுகிறீர்கள் என்று ஆச்சரியத்துடன் கையை கொட்டி சிரித்தாள் சின்ன பெண் மாதிரி. அவர் மிக இயல்பாக அவளை அணைத்தபடி சொன்னார். இதுதான் ஆனந்த மனுஷியா. இரண்டு மனசு சங்கமிக்கும் போது அங்கே பிறக்கிற உணர்வு இருக்கே, அதுக்கு ஈடு எதுவுமே இல்லை. அவளுள் திடீரென்று ஒரு தாபம் எழுந்தது. அவர் கைப்பட்ட மாத்திரத்தில் உறங்கிக் கொண்டிருந்த வீணையின் சப்த சுரங்களை எழுப்பினார் போல நரம்புகள் செழித்து எழுந்தன. அவர் மிக மெதுவாக பேசினார்.
இந்த சரீரம் ஒரு சட்டை மாதிரி அனுசியா, அதுக்கு அதீதமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. அப்படி கொடுத்ததால தான் நீ வேண்டாத பிரமையில் இருக்க. கரைபட இருந்த வாழ்வை துணிஞ்சு ஒருத்தன் கரையை திட்டான்னு நன்றி விசுவாசம்னு உட்கார்ந்திருக்க. இந்த உடம்புக்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லை அனுசியா. அவள் உருகினாள், கரைந்தாள். ஓ, இதுதான் ஆனந்தம். நான் நானாக இருக்கும் ஆனந்தம். ஒவ்வொரு இரத்த நாளமும் மீட்டப்பட்ட நாதமாய் இழைந்தது. இந்த என் செய்கை மிக இயல்பானது என்றது. டெல்லியில் நாட்கள் வெகு துரிதமாக ஆனந்தமாக கழிந்தன. மனசில் பொங்கிய சுதந்திர உணர்வில் உடலுக்கு கிடைத்த சமாதானத்தில் அற்புதமாக பாட முடிந்தது. எங்கு திரும்பினாலும் பாராட்டுக்கள், புகழ் மாலைகள், வெளிநாட்டுக்கு அழைப்புகள். இதுவரை அனுபவித்திராத திருப்தி அவளுக்கு ஏற்பட்டது. நீ இப்ப எத்தனை அழகா இருக்க தெரியுமானோ என்று அணைத்தபடி சொல்வார் ஸ்ரீனிவாசன். இந்த ஆறு நாள்ல பத்து வயசு குறைஞ்ச மாதிரி இருக்க. மனசுல இருக்கிற பிரமைகள் குறைஞ்சதுனால. என்ன காரணம் என்று அவளுக்கு புரியவில்லை. ஆனால் மனது லேசாகி போயிருந்தது. உற்சாகமாக துள்ளிற்று. சென்னையை நோக்கி பிரயாணம் செய்யும் போதுதான் சுரீர் என்று விழிப்பு ஏற்பட்டாற் போல் யதார்த்தத்தின் பிரஞ்சை ஏற்பட்டது. மறுபடி மூர்த்தியின் ஆங்கைப்படி அவர் இழுத்த இழுப்பின்படி வாழ வேண்டிய யதார்த்தம். இந்த எட்டு நாட்களில் ஆகாயத்தில் மிதந்ததற்கெல்லாம் ஏதும் அர்த்தமில்லை என்று உணர்த்தின யதார்த்தம். மேற்கொண்டு என்ன செய்வது என்று ஒரு பிரமிப்பு ஆட்கொண்டது. ஸ்ரீனிவாசன் எந்தவித பாதிப்பையும் காண்பிக்காமல் சகஜமாக அளவலாவினார். ஜோக்கடித்தார், சல்லாபித்தார். உபனிஷத்தையும் வேதாந்தத்தையும் பேசியே அவள் மூளையை மழுங்கடித்து அவர் சல்லாபித்ததை நினைக்கையில் அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவருக்கு மனைவியும் குழந்தையும் இருப்பது அவளுக்கு தெரியும். அவளிடம் இந்த எட்டு நாட்களில் அவர் காட்டிய பிரியத்துக்கு எத்தனை ஆழம் இருக்கும்? அவளை சமூகத்தை கண்டு பயப்படாதே என்று சொல்லும் இவருக்கு தைரியம் இருக்காதா? மூர்த்தியை உதறிட்டு வா என்றால் அந்த இடத்தை இவர் நிரப்புவார் என்றுதானே அர்த்தம். அவள் சிரித்து கொண்டு கேட்டாள், மெட்ராஸ்க்கு போனப்புறம் என்ன பண்ண போறீங்க? அவர் புருவங்களை உயர்த்தி பார்த்தார். என்ன பண்ணுவேன்? எப்போதும் போலத்தான். வீடு, ஆபீஸ், வேலை இருக்கவே இருக்கு. என்ன என்ன பண்ண போறீங்க? அவர் வியப்புடன் அவளை பார்த்தார். இது என்ன அசட்டு கேள்வி என்கிற மாதிரி. பிறகு செல்லமாக அவளுடைய கன்னத்தை கிள்ளி சிரித்தார். அடிக்கடி உன்னை பார்க்க வருவேன் மூர்த்தி இல்லாத சமயத்துல என்று கண்ணை சிமிட்டினார். ரகசியமா காதல் செய்யறதுல இருக்கிற த்ரில் வேற எதுலேயும் இல்லை. சுரீர் என்று ஒரு கீறல் மனசில் விழுந்தது. ரணமாய் வலித்தது. அவமானத்தில் கண்களில் நீர் துளித்தது. சரசரவென்று அவருடைய முகமூடி அசிங்கமாய் கிழிந்த மாதிரி தோன்றிற்று. அவள் தன் சினத்தை அடக்கி கொண்டு சொன்னாள், எட்டு நாளா எனக்கு உபதேசம் பண்ணீங்க. நான் மூர்த்தி கிட்ட அடிமைப்பட்ட வாழ்வு வாழக்கூடாது, சமூகத்தை கண்டு பயப்படக்கூடாது, வேண்டாத பிரமைகளை மனசுல வளர்த்துக்க கூடாதுன்னு சமூகத்தை எதிர்த்து கொண்டு என்னை ஏத்துக்கிற துணிவு உங்களுக்கு இருக்குமா?
அவர் அதிர்ச்சி அடைந்த மாதிரி அவளை பார்த்தார். இது என்ன பைத்தியக்காரத்தனமான பேச்சு அனு? மனசால சோர்ந்து போயிருக்கிற உனக்கு உற்சாகம் கொடுக்கணுங்கிற எண்ணம் தான் எனக்கு, வேறு எந்த அர்த்தமும் இல்லை. நான் திருப்பி திருப்பி சொன்னேனே, இந்த சரீரம் என்கிறது வெறும் ஒரு கருவி. எனக்கு உன் மேல இருக்கிற அபிமானத்தை உணர்த்த உபயோகிக்கப்பட்ட கருவி அது. ஒரு பந்தத்தை ஏற்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. இப்பவும் நீ சோர்ந்து போற சமயத்துல உற்சாகப்படுத்த தயாரா இருப்ப. மூர்த்தியுடைய ஆதிக்கம் அதிகமாகி போச்சுன்னா தனியா பிரிஞ்சு போயிடு. அப்ப உன் இஷ்டப்படி வாழலாம். அவர் பேச பேச தன்னுள் ஏற்படும் அதிர்ச்சியையும் வெறுப்பையும் அவள் வெகு பிரயாசைப்பட்டு அடக்கி கொண்டாள். அனு, உனக்கு அந்த வாழ்க்கை புதுசில்லை. நீ பிறந்ததே போதும், நிறுத்துங்கோ. அவள் பிறகு அவருடன் ஒரு வார்த்தை பேசவில்லை, கண்ணீர் சிந்தவில்லை. ஓ, இந்த ஆண்கள்! வெறுப்பும் கோபமும் மனசில் தீயாய் மூண்டது. எத்தனை கேவலமாக நடத்திவிட்டான். பெரிய மனிதன் என்கிற போர்வையில் எத்தனை நீசத்தனமாக என்னுடைய பலவீனத்தை உபயோகித்துக் கொண்டு விட்டான். நான் ஒருத்தனின் மனைவி என்று இவன் மரியாதை கொடுக்கவில்லை. ஒரு வேசியின் மகள் என்பது ஒன்றுதான் இவனுக்கு தெரியும். இந்த பிரக்ஞைதான் என்னுடைய உணர்வுகளுடன் இவனை விளையாட வைத்தது. இதே பிரக்ஞைதான் மூர்த்தியை நம்மிடம் நெருங்க விடாமல் தடுக்கிறது. திடீரென்று அவளுள் பெரிய ஆயாசம் புகுந்து கொண்டது. தான் அகப்பட்டு கொண்டிருக்கும் சுழலிலிருந்து மீளுவது அசாத்தியமான காரியம் என்று தோன்றிற்று. சங்கீதத்துல சக்கரவர்த்தினி நீங்க யாருக்கும் அடிமையா ஏன் இருக்கணும்? அவளுக்கு பெரிதாக சிரிக்க வேண்டும் போல் இருந்தது. மீண்டும் சென்னை, மீண்டும் மூர்த்தியின் விரட்டல்கள், கோபங்கள், நிஷ்டூரங்கள். ஸ்ரீனிவாசன் மறுபடி கிட்ட நெருங்காமல் அவள் தீர்மானமாக சொன்னாள். என்னை தனியா சந்திக்க முயற்சி பண்ணாதீங்க ஸ்ரீனிவாசன். வந்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு தெரிவிச்சிருவேன். இல்லை பத்திரிக்கை பேட்டியில சொல்லிடுவேன். மான அவமான பிரச்சனை எனக்கு இல்லை. என் குலத்தை பத்தி உங்களுக்கு தெரியுமே. பிறகு ஸ்ரீனிவாசன் எட்டி பார்க்கவில்லை. நாட்கள் நழுவின. ஒரு நாள் மூர்த்தி ரௌத்ரகாரமாய் வீட்டுக்கு வந்தார். எப்படி நடந்துண்ட அந்த ஸ்ரீனிவாசன் கிட்ட டெல்லி போன போது சொல்லு. அவள் ஒரு வினாடி பயந்து போனாள். நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல. உனக்கு ஒன்றும் புரியாது, சரியான அழுமூஞ்சி. அந்த ஸ்ரீனிவாசன் கிட்ட நீ சரியா நடந்துட்டு இருக்க மாட்ட. அவருக்கு உன் மேல ஏதோ அதிருப்தி. ஒரு பெரிய யூரோப்பியன் டூர் கான்ட்ராக்ட் ஏற்பாடு பண்ணி தரதா சொல்லியிருந்தார். இப்ப வேற யாருக்கோ சிபாரிசு பண்ணியிருக்கார். சரியான மூடம் நீ, சரியான தரித்திரம் நீ. எந்த மாதிரி ட்ரைனிங் உங்க அம்மா உனக்கு கொடுத்துருக்கானே புரியல.
நாராசமாய் விழுந்தன வார்த்தைகள். அதன் தாத்பரியத்தை ஜீரணிக்கையில் மனசு அதிர்ந்து குலுங்கியது. கான்ட்ராக்ட் நழுவி போன கோபத்தில் அவர் மேற்கொண்டு இன்னும் ஏதோ அசிங்கமாக கத்திவிட்டு போனார். அவள் வெகு நேரம் வரை பிரமை பிடித்தவளாய் உட்கார்ந்திருந்தாள். இந்த ஜென்மத்தில் எனக்கு விமோச்சனம் இல்லை என்று சொல்லிக் கொண்டாள். திடீரென்று கண்களை இருட்டி கொண்டு வந்தது. வயிற்றை என்னவோ செய்தது. அவள் தள்ளாடியபடி குளியல் அறைக்கு சென்றாள். கடகடவென்று வாந்தி வந்தது. ஓ, என்ன நேர்ந்து விட்டது நமக்கு என்று பலகீனமாக நினைக்கையில் பிரக்ஞையில் ஒரு உணர்வு தாக்கியது. திடீரென்று அவளுள் ஒரு சீற்றம் எழுந்தது. அடக்க முடியாமல் காட்டு தீயாய் வெடித்தது. ஒரு உத்வேகம் கிளம்பி விஸ்வரூப தரிசனமானால் போல் நெஞ்சு விம்மியது. து! அவளை ஏமாற்றிய ஆண் வர்க்கம் ஒட்டுமொத்தமாய் எதிரே நிற்கிற மாதிரி அவள் காரி உமிழ்ந்தாள். து! நான் தோற்கவில்லை, இது என் வெற்றி என்று சொல்லிக் கொண்டாள். நீங்கள் என்னை உபயோகித்தீர்கள், நான் உங்களை உபயோகித்துக் கொண்டு விட்டேன். என் வேண்டுகோள் பலிக்கப் போகிறது. என் இரத்தமாய், என் பிம்பமாய், என் பாஷை பேசக்கூடியதாய் ஒரு பிரகிருதியை உருவாக்கப் போகிறேன். ஸ்ரீனிவாசன், நீங்கள் சொன்னது சத்தியமான வார்த்தை. இந்த சரீரத்துக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. என் சரீரத்துக்கு ஏற்பட்ட அவமானம் என்னை சேர்ந்ததில்லை. அவள் ஒரு முடிவுக்கு வந்தாள். சொற்பமாக உடைகளையும் பணத்தையும் நகைகளையும் அவசரமாக கைப்பெட்டியில் திணித்து கொண்டாள். சில நிமிஷங்களில் ரயில் நிலையத்தை அடைந்து காத்திருந்த ஒரு ரயில் வண்டியில் ஏறி அமர்ந்தாள். எங்கேயாவது போய்விட வேண்டும். மூர்த்தி கேள்விப்பட்டிராத எந்த மூலைக்காவது. மூர்த்தி தேடி பிடிப்பதற்குள் அகப்படாமல் போய்விட வேண்டும். சாத்தியமா? சாத்தியம். சாத்தியமாக்குவேன். என் வயிற்றில் இருக்கும் கருவை பற்றி நீ அறிந்தால் அதை நீ வளரவிட மாட்டாய். இது நாள் வரை என்னை நீ அவமானப்படுத்தியதை நான் தாங்கிக் கொண்டேன். என் சிசுவை நீ அவமானப்படுத்தினால் அதை நான் தாங்க மாட்டேன். அதனால் தான் போகிறேன் மூர்த்தி, கண் காணாத ஊருக்கு, நீ எட்ட முடியாத தொலைவுக்கு, தன்னிச்சையாய் பறக்கும் அந்த பட்சி மாதிரி. ஜன்னலுக்கு வெளியே காட்சிகள் துரிதமாக நகர்ந்தன. இருள் சரசரவென்று விரிந்தது. அவள் தனக்குள் புன்னகைத்து கொண்டாள். வாழ்க்கை என்னும் சதுரங்க பலகையில் இரவுகள் மட்டும் இல்லை என்று சொல்லிக் கொண்டாள். இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. ரொம்ப அருமையான கதை. இந்த மாதிரி கதைகளெல்லாம் எத்தனை தடவை வேண்டுமானாலும் படிக்கலாம், எத்தனை தடவை வேண்டுமானாலும் கேட்கலாம்.